அண்மைச் செய்தி. karur கூட்ட நெரிசல் வழக்கு தொடர்பாக திருச்சி மண்டல ஐஜியாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பரில் பணியாற்றிய நிர்மல்குமார் ஜோஷி cbi முன்பு விசாரணைக்காக வருகை தந்திருக்கிறார். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். karur கூட்ட நெரிசலில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த அந்த வழக்கு தொடர்பாக திருச்சி மண்டல முன்னாள் ஐஜி விசாரணைக்காக cbi அலுவலகத்தில் விசாரணைக்காக ஆஜராகியிருக்கிறார். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். karur கூட்ட நெரிசல் வழக்கு தொடர்பாக திருச்சி மண்டல ஐஜியாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பரில் பணியாற்றிய நிர்மல்குமார் ஜோஷி cbi அலுவலகத்தில் விசாரணைக்காக ஆஜராகியிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன். தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் தற்போது cbi அலுவலகத்தில் விசாரணைக்காக ஆஜராகியிருக்கிறார். சற்று முன்பாக டிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதமும் விசாரணைக்காக ஆஜராகி இருக்கக்கூடிய நிலையில் தற்போது திருச்சி மண்டல முன்னாள் ஐஜியும் விசாரணைக்காக ஆஜராகி இருக்கின்றனர். தற்போது இந்த விசாரணை எந்த கட்டத்தை எட்டியிருக்கிறது? இவர்களிடம் எவ்வளவு மணி நேரம் விசாரணை நடைபெற வாய்ப்பு இருக்கிறது? என்னென்ன கேள்விகள் எல்லாம் கேட்கப்பட வாய்ப்பு இருக்கின்றன? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வினோத், கடந்த ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஏழு karur வேலுசாமிபுரத்துல தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த விவகாரங்கள் தொடர்பாக cbi விசாரணை மேற்கொண்டு வருகிறது. ஏற்கனவே தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய நிர்வாகிகள் மற்றும் karur மாவட்ட ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர் உள்ளிட்டோரிடம் கடந்த ஆண்டு இறுதியில விசாரணை நடத்தி இருந்தது cbi. இந்த நிலையில்தான் இன்றைய தினம் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜயிடமும் cbi விசாரணை மேற்கொண்டு வருகிறது. சரியாக ஒரு இரண்டரை மணி நேரங்களுக்கு மேலாக விஜய் cbi அலுவலகத்திற்குள் சென்று ஆகிறது. விசாரணையும் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையிலே சில நிமிடங்களுக்கு முன்பாக மற்றொரு காவல்துறை அதிகாரி விசாரணைக்காக ஆஜராகி இருந்தார். முன்பு இன்றைய தினம் தமிழக காவல்துறையினுடைய ஆயுதப்படை டிஜிபியாக தற்போது பணியாற்றி வரக்கூடிய டேவிட்சன் தேவாசீர்வாதம் cbi விசாரணைக்காக delhi யில cbi அலுவலகத்துல ஆஜராகி இருந்தார். அவர் முன்பு செப்டம்பர் மாதம், கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் அவர் தமிழக சட்டம் ஒழுங்கினுடைய ஏடிஜிபியாக பணியாற்றியதன் அடிப்படையிலும் karur விவகாரங்கள் தொடர்பாக பத்திரிகையாளர்களை சந்தித்து விளக்கம் அளித்தது தொடர்பாகவும் அவர் இன்றைய தினம் விசாரணைக்காக சம்மன் அனுப்பப்பட்டிருந்த நிலையில அவர் சம்மன் அடிப்படையில விசாரணைக்கு ஆஜராகி இருக்கிறார். இந்த நிலையில்தான் karurல கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த போது karur எல்கைக்கு உட்பட்ட திருச்சி மண்டலத்தினுடைய ஐஜியாக பணியாற்றிய நிர்மல்குமார் ஜோஷியும் விசாரணைக்காக நேரில் ஆஜராகுமாறு cbi summon அனுப்பியிருந்தது. இந்த சம்மன் அடிப்படையில முன்னாள் திருச்சி மண்டல ஐஜி நிர்மல்குமார் ஜோஷியும் விசாரணைக்காக ஆஜராகி இருக்கிறார். எனவே cbi பொறுத்தவரையிலுமே இந்த விவகாரங்கள் தொடர்பான வழக்கின் விசாரணையை தீவிரப்படுத்தி இருக்கிறது, இன்னும் விரிவுபடுத்தி இருக்கிறது. ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய்க்கு சம்மன் அனுப்பப்பட்டு அவரிடமும் விசாரணை நடைபெற்று வரக்கூடிய நிலையில முன்பு தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக பணியாற்றிய டேவிட்சன் தேவாசீர்வாதமும் வழக்கினுடைய விசாரணைக்காக ஆஜராகி இருக்கக்கூடிய நிலையில அப்போதைய காலகட்டத்துல திருச்சி மண்டல ஐஜியாக பணியாற்றிய நிர்மல்குமார் ஜோஷியும் விசாரணைக்காக சற்று நேரத்திற்கு முன்பாக delhi யில் இருக்கக்கூடிய cbi அலுவலகத்துல ஆஜராகியிருக்கிறார். அவரிடம் cbi அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். cbi அதிகாரிகளை பொறுத்தவரையிலுமே கரூருக்கு நேரடியாக சென்று பல்வேறு தடயங்கள் மற்றும் ஆவணங்களை எல்லாம் சேகரித்திருந்த நிலையில அது தொடர்பான கேள்விகளை முன்வைத்துதான் காவல்துறை அதிகாரிகளிடம் இந்த விசாரணை என்பது நடைபெற்று வருவதாகவும், கரூர்ல தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் காலதாமதமாக வருவதற்கு முன்பு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள், காலதாமதம் ஆகிறது என தெரிந்தவுடன் காவல்துறை அதிகாரிகள் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் மற்றும் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததற்கு பிறகாக என்னென்ன நடவடிக்கைகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டது, அதில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் மற்றும் கேள்விகள் உள்ளிட்டவற்றின் அடிப்படையில cbi தற்போது காவல்துறை அதிகாரியிடம் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். வினோத்.
karur கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பான விசாரணை தற்போது தீவிரமடைந்திருக்கிறது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய், அதே போல ஆயுதப்படை டிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதத்தை தொடர்ந்து தற்போது திருச்சி முன்னாள் ஐஜி நிர்மல்குமார் ஜோஷியும் விசாரணைக்காக வருகை தந்திருக்கின்றனர். அண்மை தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.